Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம், நம்மளோட ஃபார்மோட விளாக் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எங்கடா கொஞ்ச நாள் வீடியோ காணோன்னு சொல்லி பார்க்காதீங்க. கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்தனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ரெகுலராக வீடியோ போட முடியல. இனிமேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வீடியோ வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து என்னென்ன வீடியோன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ போட எனக்கும் மோட்டிவேட்டாக இருக்கும், பார்க்குறவங்களுக்கும் மோட்டிவேட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூதி செட்டு நம்ம ஃப்ரெண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கோம். நல்ல ஒரு அட்வான்ஸ் லைனை இம்போர்ட்டட் பண்ணி இந்த ஒரு லைனை கொண்டு வந்துட்டு இருக்கோம். இந்த மந்த் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு புறா கூட சேல் பண்ணல. ஏன்னு தெரியல, எந்த புறாவுமே வந்து பார்த்திங்கன்னா அடை எடுக்கவே இல்லை. ரெகுலராக ஃபஸ்ட்டு ஒரு 2-3 மாதம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருந்தோம். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு புறாவும் குஞ்சு பறிக்கல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சேலுமே இல்லை. அதே மாதிரி புறா கேஜி சும்மா நார்மலாக இருக்குது, எப்பயும் போல். எந்த புறாவும் கூடுங்கட்டில் எதுவுமே இல்லை, நார்மலாக. நம்ம போட்ட போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நண்பர் ஒருத்தர் வந்து உங்களோட புறா விளாக் அப்படியே கொஞ்சம் ரெகுலராக கண்டினியூ பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக மட்டுமே இந்த வீடியோ. அதே மாதிரி உங்களுக்காகவும், சாரி அவங்களுக்காக மட்டும் வாய் வளரிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து நம்ம ஃபார்மில் இருக்கக்கூடிய ஒயிட் சிக்ஸு இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த செட்டில் விட்டுருந்தோம், வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய செட்டில் விட்டுருந்தோம், அங்கே தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஓரளவுக்கு சைஸ் பெருசானதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஃபார்மில் கொண்டு வந்து இங்கே விட்டுருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட டோட்டலாக ஒரு 1 2 3 விட வந்து பார்த்திங்கன்னா அடப்படுத்திருக்கு. ஒரு 2 விட வந்து பார்த்திங்கன்னா முட்டை விட்டுட்டு எதுவுமே இப்போதைக்கு சேலுக்கு இல்லை. ஆல்ரெடி நிறைய பேர் சேல் எப்போ ப்ரோ ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு கேட்டிருக்கீங்க. பட் அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நல்ல நல்ல லைனெல்லாம் விடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டு வச்சுருக்கோம். இங்கே கொடுத்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து ப்ரீட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் கொடுக்க நான் ரெடி. அது வரையும் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் எதுவுமே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இப்போதைக்கு சேலுக்கு இல்லை. ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா ஏன் நான் வீக்கானா வந்து பார்த்திங்கன்னா விளாக் போடுறதில்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, சும்மா வெறும் ரெகுலராக வீடியோ வெறும் விளாக் இருக்க கோழி வச்சே போட்டுருந்தா வந்து பார்த்திங்கன்னா பார்க்குற உங்களுக்கு போர் அடிக்கும், அதில் எந்த ஒரு யூஸ்ஃபுல்லும் இருக்காதுங்கிறனால மட்டும்தான் கொஞ்சம் லேட் ஆகுது. பட் நல்ல நல்ல கண்டென்ட் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது காரணம் மட்டுமே கொஞ்சம் பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிட்டு ஏதோ ஃபார்மில் புதுசாக நம்ம ஏதோ அப்டேட் பண்ணியிருந்தாலோ அது புதுசாக ஏதோ இன்வால்வ் பண்ணியிருந்தால் மட்டும் அதை வீடியோ எடுத்து போகிறதுக்காகவும் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சைடில் ஒரு விளாகாகவும் போடுறது தான் நம்மளோட குறிக்கோள். பட் அப்படி இல்லை ரெகுலராக வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அதை வந்து எப்படி ஒரு வெப் சீரிஸ் மாதிரி போடலாமா இல்லை எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஐடியா கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எடிட்டிங் ரூம், நம்ம ஃபார்மில் இருக்கக்கூடியது. இங்கே உட்காந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டே பண்ணுறது இங்கே தான். இதுக்கு அப்படியே பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாய்ஸ்லாம் ஸ்டே பண்ணிப்பாங்க. எப்படி பார்த்தீங்களா நம்மளோட ஐடியாவை? இது மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேக் ஃபுல்லாக அடை வைக்கிறதுக்கு, கீழே வந்து பார்த்திங்கன்னா நைட்டாக நம்ம பாய்ஸ் அடைஞ்சிப்பாங்க. இப்போ இந்த 2 கோழி இங்கே அடை வச்சுருக்கோம், ஒரு கோழி வீட்டில் வச்சுருக்கோம். இந்த 2 மூட்டையும் எடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே மேலே அந்த ரேக்கில் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு நைட் ஆனால் நம்ம பாய்ஸ்லாம் இங்கே கீழே ஏற்றி விட்டுறலாம், அவ்வளோதான் வேலை முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு விளாகிங்காக ஒரு நல்ல ஷூட்டிங் கேமரா எடுக்கணும்னு, கேமரா அல்லது மொபைல் எடுக்கணும்னு ஆசை. பட் கேமரா எடுக்கிறவங்க நம்மகிட்ட இப்போதைக்கு ஒர்த் இல்லை, மொபைல் எடுக்கிறவங்களுமே கிடையாது. பட் அந்த ஐஃபோன் SE அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10,000 12,000 அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஏதோ ஐஃபோன் பிராண்டில் யூஸ் பண்ணி கொஞ்சம் கேமரா எடுத்தால் கிளாரிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் எந்த ஃபோன் ஓரளவுக்கு லோ பட்ஜெட்டில் எடுக்கலான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம போகிற வீடியோ ஓரளவுக்கு கிளாரிட்டியாக இருக்கும், பார்க்குற உங்களுக்கு நல்ல ஒரு விசிபிளாக இருக்கும். இந்த கேமரா வந்து பார்த்திங்கன்னா இத்தனை நாள் நல்லா தான் இருந்தது. இப்போ தண்ணியில் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேமரா அப்படியே லைட்டாக டிம் ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போட்ட வீடியோ எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கும், இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிம் ஆகுது. அடுத்து நம்ம போர் போட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பைப்பு எல்லாம் மோட்டரில் இப்போ தான் ஆல்ரெடி கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிடுவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அக்ரி விலாகு. அது நீங்கள் கேட்டாலும் கேட்கலாம்னு வந்து பார்த்திங்கன்னா நான் கன்ஃபார்ம் அக்ரி விலாக் போடுவேன். அதில் மற்றவங்க போடுறதுக்கான கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து நம்மளோட கண்டென்ட்டே வேறு மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கேன். அதெல்லாம் பண்ணிடுவோம். அப்படியே மறக்காமல் உங்களுக்கும் ஏதோ ஐடியா கிடைச்சா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஃபார்மில் நெக்ஸ்ட்டு வேறு என்னென்ன ஆட் பண்ணலாங்கிறதையும் அப்படியே கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உங்கள்கிட்ட இருந்து மட்டுமே ஐடியா கேட்டு அதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணலாங்கிற ஒரு வீடியோ அப்படியே இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோவில் கேட்டுட்ருக்கேன். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பிளாக்கில் மஞ்சள் கன்று பார்த்தீங்களா, அப்படியே கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளாசிக்கல் லைன் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். பட் ஒரு சிலர் ஸ்டார்டிங்கில் புரியாது என்னடா எல்லா கோழிக்கும் மஞ்சள் கன்று அப்படின்னு தெரியும். பட் பிளாக்கில் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லோ ஐ வர்றது கொஞ்சம் கொஞ்சம் இல்லை கொஞ்சம் ரொம்பவே டஃப்னு தான் வச்சுக்கோங்களேன். அது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து செங்கருப்பு அந்த லைன் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் பாம்பு ஊதி அதில் மீதி இருந்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 6 இருக்குது. அது ஆறுமே பெருசாகிடுச்சு. அடுத்து இந்த இன்னொரு கோழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 6 இருந்து அதில் ஒரு 5 காப்பாற்றிருக்கோம். அதில் 5ல் வந்து 2 3 ஒயிட்டு 2 பிளாக்கு, அந்த 2 ஃபீமேல் நினைக்கிறேன். மீதி 3 வந்து ஒயிட்டில் ஒரு மேலு, மீதி வந்து பார்த்திங்கன்னா 2 ஃபீமேல் இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 3 விட அந்த மாதிரி நல்லா எல்லோ ஆயில் இருக்குது. அந்த அந்த ஒயிட்டு பார்த்திங்கன்னா அந்த 4 வருஷமாக வச்சுருக்கக்கூடிய அந்த கோழி. அப்புறம் இன்னொரு அந்த காக வல்லூர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சித்தப்பாட்டிருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுட்ருக்கோம். அடுத்த ஒரு அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபார்மில் அந்த ரிங் செட்டப், அந்த ரோல் ரிங் இருக்குது பார்த்திங்களா, அந்த ரிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். 5மே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீல் அந்த லைட்டாக இப்போதைக்கு ஒரு 6 மந்த் வந்து துரு பிடிக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அலாய் அந்த நிக்கல் மெட்டீரியல் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேலே இது போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டில் செஞ்ச கூண்டு. இதில் இந்த கோழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 சிக்ஸ் இருக்குது. டோட்டலாக 10 இன்ச்சு, 2 அப்படியே மிஸ் ஆகி தாலியில் அதில் விழுந்து செத்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஐடியாவில் வளர்த்தும் போது வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சு வந்து நீங்கள் எல்லாமே 100% ரிசல்ட் எடுத்து எல்லாமே காப்பாற்றலாம். ஸ்டார்டிங் ஒரு 20 நாள் வந்து பார்த்திங்கன்னா கேஜில் அடைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோழியை மட்டும் லாக் பண்ணி வச்சுட்டு குஞ்சுங்களை விட்டிங்கன்னா அப்படியே நல்லா ஃப்ரீயாக மேட்சில் இருந்து தெரிஞ்சிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரோத் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெவி சைஸில் நல்லா லைனேஜ் கோழி, அந்த மயில் சேவல் ஒன்று வச்சுருப்போம் பாருங்கள், அதுக்கு இறங்கக்கூடிய அந்த லைனில் பெட்டையில் பறித்த கோழி தான் இது.
அந்த கோழி பாருங்கள், இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு 8 சிக்கு இருக்குது. இன்னொரு கோழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 22 சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம இன்னொரு டாஸ்க் ஒன்று சொல்லியிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா 6 மந்த்தில் அந்த 1 lakh gain பண்ணுறது எப்படின்ட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஷார்ட்ஸில் நல்ல ஒரு அளவுக்கு வியூஸும் போயிருந்துச்சி. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு இல்லை அப்படின்னாங்க. அந்த வாய்ப்பு இல்லைங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரூவ் பண்ணி காட்டுறதுக்கு மட்டுமே அதை பண்ணிகிட்ருக்கோம். இதில் மிகப்பெரிய ஒரு குறிக்கோளாக வந்து பார்த்திங்கன்னா அந்த 6 மந்த்தில் 1 lakh gain பண்ணுறது எப்படிங்கிறத கன்ஃபார்ம் வீடியோ போடுவோம். சக்ஸஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் தான் வீடியோ போடுவோம். அது வரையும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஐடியாஸ் வந்து உங்களுக்காக மட்டுமே நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக அதை பண்ணி காட்டுறோம். அந்த ரிங் மேக் பண்ண வீடியோ ஐடியா எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கொடுத்துறேன். இன்னொரு வீடியோ போட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம்ல. இந்த ரிங்கு தான் அது. இது வந்து பார்த்திங்கன்னா 1க்கு 1.25. இதில் வந்து சிக்ஸ் வெளியே வரதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இதில் வந்து நான் இன்னும் சிக்ஸ் விட்டு பார்க்கல. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 1.25க்கு 1.25 வச்சிருக்கும்பொழுது சிக்ஸ் அதில் லைட்டாக வெளியே வந்தது. அதனால் இந்த 1க்கு 1.25ங்கிற மாதிரியோ இல்லை 1க்கு 1 1க்கு 1.25 தான் அப்படியே லைட்டாக செவக மாதிரி தெரியுது பார்த்தீங்களா. இந்த ரிங்கில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் உள்ள விட்டதுக்கப்புறம் வெளியே வரதில்லை. அதனால் இந்த ரிங்கு சூஸ் பண்ணி வாங்கி இது வந்து பார்த்திங்கன்னா நாமளே ஒர்க்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளூ கலரில் கோழி வலை இருக்கும் பாருங்கள், அந்த நரம்பில் இருக்கக்கூடிய அந்த வலையை வந்து பார்த்திங்கன்னா மேலே கட்டியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் வைக்க முடியாது. வெயிலில் வைக்கிற மாதிரி இருந்தால் வெளியே வந்து ஒரு அட்டை அந்த மாதிரி போட்டு கோழி நல்லா நிழலில் விடலாம். அப்படி இல்லைனா ஏதோ கீற்று அந்த தென்னை மட்டை அந்த மாதிரி போட்டு வெளியே விடலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஷெட்டுக்குள்ளே வச்சிருக்கனால மேலே அந்த வலையை மட்டும் கோழி பறந்து வெளியே வராமல் இருக்க வலையை வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார தொட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் புதுசாக வாங்கிட்டு வந்தோம். ஒவ்வொரு தொட்டி வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபா. நெக்ஸ்ட்டு அப்படியே கொஞ்சம் பைக் ரைடு போயிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு வழியில் பார்த்தா நல்லா தான் சின்ன சின்னதாக கரெக்டாக இருந்ததுனால எடுத்தாச்சு. மறுபடியும் இதே சைஸில் அவங்ககிட்ட ஒரு 10 கேட்டிருக்கோம். பட் பண்ணி கொடுக்குறேன்னு இருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 or 2 மந்த்தில் போய் கலெக்ட் பண்ணிக்க வேண்டியதான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருப்பு அங்கேருந்து எடுத்து வந்து போட்டு இப்போ கடிதறையில் இருக்குது. இந்த ஒரு கோழி மட்டும் மொட்டோட்டிருக்கனால இப்போ அப்படியே பெட்டைக்கு போட்டிருக்கோம். ஓரளவுக்கு உடம்பு ஏற்றி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டுட்ருக்காரு. அவருக்காக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட் கெயின் பண்ணி இதை சேல் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். இது சேல் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணி ஒரு பட்டா கொண்டையில் ஒன்று எடுக்கணுங்கிறது ரொம்ப நாள் கனவு. பட்டா கொண்டை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்ல ஒரு டிமாண்ட்லேயும் இருக்குது. அந்த கோழியோட ஃபைட்டு வேறு மாதிரி இருக்குங்கிறனால பட்டா கொண்டை எடுக்கலாங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். சரி வாங்க, இப்போ இந்த ரிங் வந்து எப்படி செய்யணும்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்துடும். ஸ்ட்ரெயிட்டாக 50 அடி 3 அடி ஹைட்டில் 50 அடி நீளத்தில் ரோல் வந்துடும். அந்த ரோலை வந்து பார்த்திங்கன்னா 5ஆக கட் பண்ணிங்கன்னா போதும். 5ஆக கட் பண்ணும்போது அதை கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக வந்துடும். அது கட்டு கம்பி வச்சு கட்டிக்கலாம். அப்படி இல்லைனா அந்த ஒரு இது மாதிரி இருக்கும் பாருங்கள், பிளாஸ்டிக்கில் கிளிப் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரி இருந்தால் அதையும் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் நாமளே பண்ணிக்கலாம். எந்த ஒரு லேபர் கொடுத்தோ பண்ணணுங்கிற ஒரு இது கிடையாது. நாமளே வீட்டிலே பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான விஷயம் தான் இது. இதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பட்டை கொடுத்து வெல்டு வச்சு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூண்டை 2500 to 3000 வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3700 வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக எல்லா காஸ்ட்லையும் இது பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு 4000 இருந்துச்சுன்னா எந்த வேலையுமே இல்லை, நீட்டாக பண்ணியே முடிச்சிடலாம்னு வச்சுக்கோங்களேன். பட் அப்படி இல்லை, தனியாக ரிங் வச்சு டோர் வச்சு பட்டை வச்சு பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதிகமாக செலவாகும். இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கில் வரும்போது அந்த மாதிரி ஒரு 5 கூண்டு போட்டிங்கன்னா 5 கூண்டு 3000 போட்டாலே 5 3 15 6 3 18 18,000 செலவு. அதை நீங்கள் எடுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆயிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை அப்படி பண்ணாதீங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நியூ என்ட்ரி, பழைய விழாக்கள் தெரிஞ்சிருக்கோம். இவருக்கு பேரும் வச்சாச்சு. இவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா பப்ளு. இவர் வந்து இப்போ நல்லா ஃபீடும் எடுத்து பழகிட்டார். இப்போ பார்த்திங்கன்னா டெய்லியும் அந்த ஒவ்வொரு குண்டா நாக் பண்ணிட்டு தான் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் நெக்ஸ்ட்டு நம்மக்கிட்ட விளையாடவே வருவார். அது வரையும் எந்த ஒரு அவர் பாட்டு குண்டாவில் தலையை விட்டால் எடுக்கவே மாட்டார் தலையை வெளியே.
தம்பி ஓரமாக போயிருப்பா, காலையிலே டென்ஷனில் இருக்கேன், வீணாக என்கிட்ட அடி வாங்கிக்காத. நமக்கு சோறு தான் முக்கியம், நம்ம நம்மளோட வேலையை கண்டினியூ பண்ணுவோம்.
இப்போ வர வர வந்து பார்த்திங்கன்னா பப்ளு வந்து பார்த்திங்கன்னா நம்மளே மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடியோவில் அவர் என்னென்ன பண்ணுறாருங்கிறத ரெகுலராக பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். அவர் தான் நம்மளோட பப்ளோட ஃப்ரெண்டு. இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மில் எப்பயுமே ஒன்றா தான் இருப்பாங்க. இவர் வந்து இப்போ ஒத்த கண்ணு வெள்ளையன். இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே ஒரு கண்ணு போயிடுச்சு. பட் இப்போ வந்து பப்ளு இவரும் ஒன்றாவே தான் சுற்றிட்டு இருப்பாங்க. அங்கே மேலே ஃபார்மில் விட்டு வச்சுருந்தேன். பட் எல்லா கோழியும் கொத்துன்னு சொல்லி கொண்டாந்து இங்கே விட்டாச்சு. பாருங்கள் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்காரு தலைவர்னு. சாப்பிட்றதெல்லாம் மண்ணை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே ஒன்றா தான் சுற்றிட்டு இருக்கும் எப்போ பாரு. அதே மாதிரி இதை தொட வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அது கிட்டத்தட்ட வந்துடும். மீதி வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்மளோட பாய்ஸ் ரெண்டு பேரும் இப்போ தான் காலையில் ஒரு வீடியோ ஷூட் பண்ணும்போது டைம் ஒரு 6:30 அந்த மாதிரி இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்னும் மேட்ச்சில் கொண்டு போகல. நிமிடம் வந்து பார்த்திங்கன்னா மேட்ச்சில் கொண்டு போய்ட்டு நெக்ஸ்ட் அப்படியே ஒவ்வொரு ஒர்க்காக பார்க்கணும். சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் அடுத்து ஒரு எக் லைங்காக அதை வச்சிருக்கேன். அப்படியே ஸ்டாக்கிங் வச்சுக்கலாம், நல்ல ஒரு ஹெவி சைஸில் வந்துட்டு இருக்குங்கிறனால. சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thanks for வாட்சிங், thank you.